வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, 3rd BCom. இன்றைய செய்தி: பாராசோம்னியா என்னும் தூக்க கோளாறாம். நள்ளிரவில் திடீரென பயத்தில் அலறி நடுங்கும் குழந்தைகள். காரணம் என்ன? 5 வயதுக்கு உட்பட்ட 25% பேர் பாதிப்பு. நவீன விஞ்ஞானத்தால் உலகம் உச்சம் தொட்டாலும் பயம், பீதி, பதற்றம், மனக்குழப்பம் போன்றவை இன்றளவும் மனித குலத்தை தோற்றி தொடர்ந்து வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையாகும் இதற்கு விதிவிலக்கல்ல. இதில் குழந்தை வளர்ப்பு என்பது தற்போதைய பெற்றோருக்கு பெரும் சவாலாக மாறி வருகிறது. பல்வேறு சோதனைகள் கடந்தே அவர்கள் குழந்தைகளை வளர்த்து வருகின்றனர் என்பதும் உண்மை. இந்த வகையில் பெற்றோரை பீதியில் ஆழ்த்தும் புதிய பாதிப்பாக குழந்தைகளுக்கு வந்திருப்பது பாராசோம்னியா என்னும் தூக்க கோளாறு. குழந்தை தூக்கத்தில் இருந்து திடீரென எழுந்துவிட்டால் படுக்கையில் உட்கார்ந்து கொண்டு அச்சத்துடன் பார்ப்பது அல்லது படுக்கையில் இருந்து குதித்து வெளியேறுதல் போன்ற செயல்களில் ஈடுபடுவதே இந்த பாதிப்புக்கான அறிகுறி. அதேபோல் திகிலுணர்வுடன் அல்லது கடுமையான பயத்தில் கத்தலாம். இதுபோல் ஒரு பயமுற்ற வெளிப்பாடுகளில் ஏதாவது ஒன்று நேரலாம். எப்போதாவது திடீரென வலிக்கும் குழந்தை அதற்கு ஏற்படவிருப்பதாக தோன்றும் தீங்கிலிருந்து தப்பும் நோக்குடன் அல்லது கண்ணுக்கு தெரியாத ஆபத்தில் இருந்து தப்பிக்கும் நோக்குடன் பயந்து ஓடலாம். இந்த வெளிப்பாட்டான முயற்சியை குழந்தை தப்பி செல்ல முயலும் போது ஏதாவது பொருட்களின் மீது அல்லது சுவர்கள் மீது மோதிவிடுவது போல் வெறித்தனமாக ஓடலாம். அதற்கு குழப்பம் ஏற்பட்டு பொருத்தமற்ற செயல்களில் ஈடுபடலாம். ஏதேதோ புரியாத சொற்களை பேசலாம். ஒரே சொல்லை திரும்பி திரும்பி சொல்லலாம் அல்லது இதுபோல் ஏதாவது ஒன்றை செய்யலாம். பாராசோம்னியா என அழைக்கப்படும் இந்த தூக்க கோளாறு நம்மை குறைவாக்கும் அளவுக்கு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த கோளாறில் பாதிக்கப்பட்டவர்கள் சில நேரங்களில் திடீரென கிளர்த்தெழுவு, பயங்கரமாக அழுவது, வியர்ப்பது, முழுமையான தூக்கத்தில் வன்முறை செயல்களில் ஈடுபடுதல் என வித்தியாசமாக செயல்படுவார்கள். அமெரிக்காவின் academy of sleep medicine AASM தெரிய வந்துள்ள தகவல்களின்படி இரவு நேரத்தில் இதுபோல் பயங்கரங்கள் ஏற்படுவது குறித்து முழுமையாக ஆய்வு செய்யப்படவில்லை என்றும் 1 முதல் 6 வயதுடைய குழந்தைகளில் 5% பேருக்கு இது போன்ற பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் 25% வரை இந்த வகையான பாதிப்புகள் அதிகமாக காணப்படுவதாக அமெரிக்காவின் அகாடமி ஆஃப் ஸ்லீப் மெடிசன் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மயோ கிளினிக் போன்ற புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் ஆய்வுகள் தெரிவிக்கும் விவரங்களின் அடிப்படையில் 40% குழந்தைகளுக்கு இது போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கிறது.
இந்த எண்ணிக்கை நாட்டிற்கு நாடு மாறுபடுகிறது. மேலும் ஆய்வு எடுத்துக்கொள்ளப்பட்ட குழந்தைகளில் 1.5 வயது முதல் 5 வரை உள்ள குழந்தைகளுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சாதாரண வயது வரம்பு 6 மாதங்கள் முதல் 12 ஆண்டுகள் வரை இருக்கும். பெரியவர்கள் இது மிகவும் குறைவாக காணப்படுகிறது. 2% பேருக்கு மட்டுமே இது போன்ற பாதிப்புகள் தென்படுகின்றன. அதிலும் மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 1% பேருக்கு மட்டுமே பாதிக்கின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த குழந்தைகள் நலன் சார்ந்த உளவியல் மருத்துவர்கள் கூறியதாவது: இது போன்ற இரவு நேர திகில் அனுபவங்கள் பொதுவாக ஏன் எனப்படும் ஒரு கட்டத்தில், அதாவது ஆழ்ந்த உறக்கத்தில் ஏற்படுகின்றன. அவை 5 முதல் 15 நிமிடங்கள் வரை நீடிக்கும் என்றாலும் சில நேரங்களில் நீண்ட நேரத்துக்கும் நீடிக்கலாம். இந்த அனுபவத்துக்கு பின்னரும் அவர்கள் அமைதியான மற்றும் ஆழ்ந்த தூக்கத்திற்கு திரும்புகிறார்கள். இந்த துக்க கோளாறுகளுக்கான சரியான காரணம் இதுவரை தெரியவில்லை என்றாலும் தீவிர உடற்சோர்வு, தூக்கம் தடைபடுதல் மற்றும் அதிக காய்ச்சல் போன்ற சில காரணங்கள் உள்ளன. மரபணு சார்ந்த ஒரு காரணியும் உள்ளது. மேயோ கிளினிக் அளித்துள்ள விவரங்களின்படி இது போன்ற பாதிப்பை கொண்டுள்ள குழந்தைகளின் குடும்பத்தினரோ உறவினரோ இதுபோல் ஏற்கனவே பாதிப்பு ஏற்பட்ட வரலாற்றை கொண்டிருந்தால் அந்த குழந்தைகளுக்கு அடிக்கடி இந்த பாதிப்பு ஏற்படுகிறது. ஆனால் காலையில் எழுந்த பின் இரவு நடந்ததை யாராவது நினைவுபடுத்தினால் கூட ஒன்றும் புரியாதது போல்தான் செயல்படுவார்கள். இது போன்ற அனுபவங்களுக்கு பொதுவாக தொடர்ச்சிகள் இருக்காது. ஒவ்வொரு விஷயமாக வரிசைப்படுத்தி விவரிக்க முடியாது. புரியும்படி எளிமையாக செல்வதென்றால் இது ஒரு கெடுதல் தன்மையற்ற பண்புடன் மூளையில் ஏற்படும் ஒரு நிகழ்வுதான். உடல் ரீதியாக பார்த்தால் இது இதய துடிப்பை அதிகரித்து செய்தல், வேகமாக மூச்சு வாங்க வைத்தல், அதிக வியர்வை வடித்தல், முகம் சிவப்புக்கு மாறுதல், கிளர்ச்சி, நடக்கும், கண்கள் நிலைத்திருக்க காணப்படுதல் என்று பயமுறுத்தும் இரவு பயம் உள்ள குழந்தைகளுக்கு அடுத்த நாள் காலையில் எழும்போது இந்த அனுபவங்கள் நினைவில் இருக்காது. இது போன்ற பெரும்பாலான இரவு திகில் அனுபவங்களுக்கு பெரிய காரணம் எதுவும் இல்லை என்பதுடன் இது வலிப்பு நோய் போன்றவற்றின் அறிகுறிகள் அல்ல. சாதாரணமாக இது போன்ற 90% பிரச்சனைகள் பிற்காலத்தில் அது தானாகவே மறைந்துவிடும். இது போன்ற நிகழ்வுகள் அனைத்தும் பொதுவான பிரச்சனைகள் தான். எனவே இதை நினைத்து குழப்பம் அடைய வேண்டாம், அவசியம் இல்லை. இவ்வாறு மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். நன்றி.